மக்களே, welcome back to Sai update YouTube channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம பழனிக்கு தான் போயிட்டுருக்கோம். பழனிக்கு யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர் ஒருத்தர் சேர்ந்து அப்படின்னா அவரும் நம்மளும் தான் போயிட்டுருக்கோம். அது பார்த்தீங்கன்னா மறுநாள் வந்து பிறந்த நாள், அதனால் வந்து போயிட்டுருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம லொக்கேஷன் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம செங்கிப்பட்டிலேருந்து பஸ் ஏறி திருச்சி பஞ்சப்பூருக்கு போயிட்டோம். பஞ்சப்பூர் வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம விக்ரம் லாக் அப்படின்னு வந்து நம்ம இன்னொரு சேனல் வச்சுருக்கோம், அதில் வந்து போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து வீடியோ எடுத்ததுக்கப்புறம் போகல, அதுக்கப்புறம் போனது இப்போ தான் போயிருந்தோம். ரொம்பவுமே நல்லா க்ளீனாக இருக்குது. அதுவும் இல்லாமல் முன்னாடி இருந்த பஸ் ஸ்டாண்டில் இவ்வளோ கூட்டம் இருக்காது, இந்த பஸ் ஸ்டாண்ட் நல்லா கூட்டமாக தான் இருக்குது. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம பழனி பஸ்ஸில் வந்து ஏறி உட்காந்துட்டோம். போகிறப்போ ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் ஆகும் அப்படின்ட்டு முன்னாடி சீட்டில் வந்து இடம் போட்டிருந்தோம். ஏன்னா அப்புறம் கால் நீட்டிகிட்டு உட்காரலாம் அப்படின்னு. அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு திண்டுக்கலை தாண்டி இந்த வீடியோ எடுத்தேன். நான் வந்து ஒரு யதார்த்தமாக இந்த வீடியோ எடுத்தேன். இந்த வீடியோக்கு அடுத்து வந்து எடுக்கும்போது பார்த்திங்கன்னா வீடியோ வந்து ஆன் ஆகலை. பார்த்தீங்கன்னா பஸ்ஸு டிரைவர் வந்து லைட்டாக ஆட்டுவார். அந்த வீடியோ வந்து எடுத்திருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். ஒரு இடத்துல முட்டுற மாதிரி போய் ஆட்டுவார். ஆனால் வீடியோ கரெக்டாக ஆன் பண்ணேன், அப்போ லைட்டாக திருப்பிட்டார். அப்புறம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம மறுநாள் கரெக்டாக வந்து விடிய காலைல ஒரு 3:45 3:50 நினைக்கிறேன். அந்த டைமில் வந்து கரெக்டாக அந்த வீடியோ எடுத்தேன். பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மலையை வந்து ஜூம் பண்ணி எடுத்தேன், முருகன் கோவில் மலை பழனியை. அப்புறம் அதுக்கு முன்னாடி சரி முருகன் கோவில் எடுக்கும்போது நம்ம பிள்ளையார் எடுத்தோம் அப்படின்னா பிள்ளையாரை திருப்பி லைட்டாக ஒரு காட்டிட்டு திருப்பி இங்கேயே இருந்து நடக்க ஆரம்பித்தோம் அடிவாரத்துக்கு. போனால் பார்த்தீங்கன்னா அங்கே ரூம் எதுவும் பெருசாக கிடைக்கல. சரின்னு ஒரு இடத்துல உட்காந்தோம். கொசுக்கடி தான் கொஞ்சம் தாங்க முடியல. இது பங்குனி உத்திரம் அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா ரூமு நிறையா கிடைக்கும். நான் எதிர்பார்த்தது என்னென்னா அங்கே வந்து கடை வந்து நிறையா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தேன். ஏன்னா பங்குனி உத்திரம் போகும்போது பார்த்திங்கன்னா கடை நிறையாவே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஹோட்டலில் எதுவுமே வந்து பெருசாக இல்லை, ஒரு 2-3 ஹோட்டல் தான் அங்கே சாப்பிட்றதுக்கும் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா குளிக்கிறதுக்கு கிளம்பிட்டோம். குளிக்கிறது பார்த்திங்கன்னா கட்டணமில்லா குளியலறை அப்படின்னு போட்டிருந்தாங்க. அங்கே போய் பார்த்தா நிறைய பேர் குளிச்சிருந்தாங்க. சரின்னு குளிக்கிறதுக்கு போனோம். குளிக்கிறதுக்கு போனால் அங்கே சுடு தண்ணியாக நார்மல் தண்ணியா அப்படின்னு கேட்டாங்க. எப்போ நமக்கு நார்மல் தண்ணியாக அப்படின்னு நார்மல் தண்ணியில் குளிச்சுட்டு அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு சாப்பிட்றதுக்காண்டி அடுத்தது இடத்த தேடிட்டு போயிட்டு இருந்தோம். அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே சாப்பிட்றதுலாம் ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டோம். வடை தான் நல்லா இருந்துச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா 2 இட்லி வேஸ்ட் பண்ணிட்டோம். நானும் ஒரு இட்லி சாப்பிடல, அவரும் ஒரு இட்லி சாப்பிடல. சாப்பிட முடியல. சாம்பார் வந்து அந்தளவுக்கு ஓப்பனாக உண்மையாக சொல்ல போனால் நல்லா இல்லை. அப்புறம் சரி என்ன நான் வந்து எப்போவுமே என்ன நினைப்பேன்னா சாப்பாடு வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு தான் உண்மையாகவே நினைப்பேன். ஏன்னா வந்து நானும் ஒரு 2-3 வருஷமாக விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் சாப்பாடு வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு நினைப்பேன். பரவாயில்ல, அப்புறம் என்ன பண்ண சாப்பிட முடியல, அதனால வந்து கீழே போட்டுட்டோம். அப்புறம் பார்த்திங்கன்னா மலைக்கு ஏறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக இதுதான் முக்கியமானது. என்னன்னு கேட்டிங்கன்னா அவங்க செல்லை வந்து இங்கே அதை கொடுத்துட்டு போயிடுங்க. ஏன்னா மலைக்கு ஏறதுக்கு முன்னாடி வந்து செல்லை கொடுத்துட்டு போயிடுங்க. அங்கே வந்து பிடிச்சாங்கன்னா ஃபைன் போடுறதா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் வந்து செல்லை கொடுத்துட்டு போயிருந்தோம். அப்புறம் பார்த்திங்கன்னா மலைக்கு கீழே போய் மலைக்கு மேலே போயிட்டு கீழே வந்து பார்த்திங்கன்னா பாட்டி வந்து வாண்டடாக வந்து இது கொடுத்தாங்க கொய்யாப்பழம். வேண்டாம் வேண்டாம்னு எவ்வளோ சொல்லி எங்களுக்கு சாப்பிட்றோம்லாம் இல்லை இல்லை. ஏன்னா இட்லி காலைல சாப்பிட்டனால அதுவே ஒரு மாதிரியாக இருந்துச்சு, நெஞ்சு கரிச்சிட்டு இருந்துச்சு. வேண்டாம் அப்படின்னு சொன்னாலும் சரி கொடுத்தாங்க. சரின்னு ஒரே ஒரு கொய்யாப்பழம் மட்டும் வாங்கி சாப்பிட்டுட்டு பாக்கியம் வேணான்னு சொல்லிட்டோம். அந்த ஒரு கொய்யாப்பழம் எவ்வளோ தெரியுமா? 10 ரூபாய்க்கு. இது வந்து பாட்டி என்ன சொல்கிறது, காசு இருந்தாலும் கொடுத்துருக்கலாம். சரி சில்லறை வாங்கி அப்புறம் மாற்றி கொடுத்தோம்.
பழனிக்கு போனீங்கன்னா பழனியில் எந்த இடத்துக்கு முக்கியமான இடத்துக்கு போனாலும் சரி, நீங்கள் முக்கியமான இல்லை எந்த இடத்துக்கு போனாலும் குப்பையை வந்து நீங்கள் போட தவிர்த்துருங்க. நம்ம சாதாரண ஒரு குப்பை போடுறது, நம்ம ஒரு ஆள் வந்து குப்பை போட தவிர்த்தோம்னா அங்கே குப்பைங்கிறதுக்கு என்ன வேலையே எதுவுமே இருக்காது. நான்லாம் எங்கே போனாலும் பார்த்தீங்கன்னா குப்பை தொட்டி எங்கே இருக்கோ அங்கே அதில் தான் போடுவேன். நீங்களும் தனிப்பட்ட நபரும் அதை செஞ்சால் ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா மலை அடிவாரம் தெரியுதா உங்களுக்கு? அந்த இப்போ வந்து இடம் மாற்றிட்டாங்க. இந்த இடத்துல தான் ஏறுற மாதிரி இருக்குது. இறங்குறதும் இங்கிட்டு தான் இருக்கும், ஏறுறது வந்து அந்த கொஞ்சம் தள்ளி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஏறுறதும் ஒரே சைடு, இறங்குறதும் ஒரே சைடு அப்படின்னு இருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜாமான்லாம் வந்து வீட்டுக்கெலாம் எதுவும் வாங்கலை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா சும்மா சும்மா வீட்டில் இருக்கலாம் அப்படின்னு தான் வந்தோம். அதனால வந்துட்டு சாமியை மட்டும் கும்பிட்டுட்டு ஒரே ஒரு பஞ்சாமிர்தம் டப்பா ஒன்றே ஒன்று. உண்மையை சொல்லப்போனால் துண்ணூறு வந்து மேலே வந்து அபிஷேகம் பண்ணோம். அதனால வந்து அதிலே துண்ணூறு இருந்துச்சு. அதனால் துண்ணூறு கூட வாங்கலை. ஒரே ஒரு பஞ்சாமிர்தம் டப்பா மட்டும் வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே ஏறி தான் நடந்து வந்தோம், நடக்கவே முடியலை. ஹோட்டலில் வந்து உண்மையாக சொல்ல போனால் நான் இத்தனை வருஷம் போயிருக்கேன், பழனியில் அன்னதானம் சாப்பிட்றது அளவுக்கு கூட ஹோட்டலில் சாப்பாடு இது வரைக்கும் நல்லா திருப்தியாக நான் சாப்பிட்டதே கிடையாது. அன்னதானம் கூட அவ்வளோ நல்லாயிருக்கும். ஆனால் ஹோட்டல் சாப்பாடு வந்து பழனியில் அந்தளவுக்கு நல்லா இல்லை. அப்புறம் குதிரையில் ஏறிங்களா தம்பி, கொஞ்சம் விட்டு வர்றோம் அப்படின்னு கேட்டாங்க. இப்போ வேண்டாம்ப்பா, நீங்கள் இதை செஞ்ச போதும் அப்படின்னு நடந்தே பஸ் ஸ்டாண்டுக்கே வந்துட்டோம். ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Okay, bye.